modi யின் ராஜதந்திர அரசியல், ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். kanimozhiயை rashya japan உக்கு அனுப்பியதேன்? இந்திய அரசியலையே புரட்டி போட போகும் சம்பவம். delhi யில் ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்ட அதிர்ச்சி செய்தி. வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi பாகிஸ்தானின் தீவிர செயலை உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் மற்றும் பாகிஸ்தானில் முகாமிட்டுள்ள தீவிரவாதிகளை இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அழித்தது குறித்து உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்தும் வகையில் எம்பிகள் குழுவை ஐநா சபையில் இடம்பெற்றுள்ள அத்தனை நாடுகளுக்கும் அனுப்பியுள்ளார். அங்கு சென்று இந்தியா அமைதியை விரும்புகிற நாடு, தீவிரவாதத்தை கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் பாகிஸ்தானோ தங்கள் நாட்டுக்குள் தீவிரவாதிகளை வளர்த்து வருவதோடு தொடர்ந்து இந்தியாவுக்குள் அவர்கள் வைத்த தாக்குதல் நடத்தி தொல்லை கொடுத்து வருகிறது என்று பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்பாடுகளை உலகுக்கு தெரியப்படுத்தும் முயற்சியாக இந்த எம்பிகள் குழுவை அனுப்பி வைத்துள்ளார் modi. அந்த வகையில் இந்த எம்பிகள் குழுவை பாஜக எம்பிகளை மட்டுமே வைத்து உருவாக்காமல் அனைத்து கட்சிகளிலிருந்தும் எம்பிகளை தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் சசி தரூர், திமுகவின் kanimozhi உள்ளிட்ட பல கட்சியின் முக்கிய எம்பிகள் தலைமையில் பல குழுக்கள் உலகம் முழுக்க சென்று பாகிஸ்தானின் தீவிரவாதத்தை எடுத்துரைத்து வருகிறார்கள். திமுக பாஜக இரண்டு கட்சிகளுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் அரசியல் நீடித்து வந்தாலும் கூட அந்த கட்சியின் kanimozhi தலைமையில் ஒரு குழுவை rashya, japan, ஐக்கிய அரபு நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறார் பிரதமர் modi. அப்படி ரஷ்யாவுக்கு சென்ற kanimozhi அங்கு இந்தியாவின் செயல்பாடுகள் மற்றும் பாகிஸ்தானின் தீவிரவாத செயல் ஆகியவற்றை வெளிப்படையாக பேசியுள்ளார். இந்தியா மீது பாகிஸ்தான் எப்படியெல்லாம் தீவிரவாதத்தை ஏவி விட்டு வருகிறது என்பது குறித்து பட்டியலிட்டு பாகிஸ்தானுக்கு தீவிரவாத முகமூடியை கிழித்திருக்கிறார். இப்படி kanimozhi இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களின் ஆதரவு நாடான பாகிஸ்தானை ரஷ்யாவில் மிக கடுமையாக விமர்சித்து பேசியதற்கு இங்குள்ள இஸ்லாமிய தலைவர்கள் சிலர் மு.க.ஸ்டாலினை தொடர்பு கொண்டு எங்களது இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானை kanimozhi அளவுக்கு அதிகமாக விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் திமுகவை ஆதரித்திருக்கும் போது பாகிஸ்தானில் உள்ள முஸ்லிம்களுக்கு எதிராக உங்கள் kanimozhi பிரச்சாரம் செய்கிறார். உலக அரங்கில் பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக முத்திரை குத்த வேண்டும் என்று ஓங்கி ஒலித்து வருகிறார். இது எந்த வகையில் நியாயம் என்று சில முஸ்லிம் கட்சி தலைவர்கள் மு.க.ஸ்டாலினை தொடர்பு கொண்டு புலம்பி இருக்கிறார்கள். அதற்கு மு.க.ஸ்டாலினோ, kanimozhi என்னிடத்தில் ஆதரவு பெற்று rashya, japan போன்ற நாடுகளுக்கு செல்லவில்லை. மத்திய அரசு தன்னை அவரை தேர்வு செய்ததும் எனக்கு தகவல் மட்டுமே கொடுத்தார். அதோடு அவர் இந்தியாவுக்காக உலக நாடுகளிடம் பேசப்போகிறேன் என்று சொல்லும் போது அதை என்னால் தடுக்க முடியவில்லை. delhi அரசியல் kanimozhi இருப்பதால் modi யின் சொல்லை அவரால் தட்ட முடியாது என்று கூறி சமாளித்துள்ளார் ஸ்டாலின். இந்த நேரத்தில் நேற்று முன்தினம் delhi க்கு புறப்பட்டுச் சென்ற mk.stalin மற்றும் திமுக அமைச்சர் எம்பிகளுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. அது என்னவென்றால், பிரதமர் modi இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு ராஜதந்திர அரசியல் செய்திருக்கிறார். குறிப்பாக இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் வெளிப்படையாகவே பேசி வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளுக்காக பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் மனநிலையை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சேர்த்து பிரதமர் modi ஒரு சரியான அட்டாக் கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருப்பதாக delhi வட்டாரங்களில் கூறியிருக்கிறார்கள். அதாவது முதலாவதாக அனைத்து இந்தியர்களையும் பாகிஸ்தானுக்கு எதிராக திருப்ப வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் வெளிநாட்டுக்கு செல்லும் இந்த குழுவில் பாஜக மட்டுமின்றி இஸ்லாமியர்களின் ஆதரவு கட்சிகளின் எம்பிகளையும் கொண்டு வர வேண்டும். அவர்களை பாகிஸ்தானுக்கு எதிராக உலக நாடுகளில் பேச வைக்க வேண்டும். அப்படி செய்துவிட்டால் அனைத்து இந்திய கட்சிகளும் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பிவிட்ட நிலை ஏற்பட்டுவிடும் என்று திட்டமிட்டே இதை செய்துள்ளாராம் modi. இதில் பிரதமர் modi ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்திருப்பதாகவும் கூறியுள்ளார்கள். அதாவது இந்தியாவில் உள்ள சில கட்சிகள் இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக பாகிஸ்தானின் ஆதரவாளராக தங்களை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகவே பிரதமர் modi முக்கிய எதிர்க்கட்சி எம்பிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்ப திட்டமிட்டார். அதாவது அவர்களின் கையை வைத்தே அவர்களின் கண்களை குத்த வைத்துள்ளார். இப்படி அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பாகிஸ்தானை தீவிரவாத நாடு என்று முத்திரை குத்தும் வகையில் பேசும்போது இங்குள்ள இஸ்லாமியர்கள் அவர்கள் மீது கோபம் அடைவார்கள். இதனால் எதிர்க்கட்சிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான நெருக்கத்தை குறைத்து விடலாம், விரிசலை ஏற்படுத்தி விடலாம் என்று இதில் ஒரு அரசியலும் செய்துள்ளாராம் modi. அதன் காரணமாகவே இப்படி திமுக காங்கிரஸ் கட்சி எம்பிகளை வைத்தே பாகிஸ்தானின் தீவிரவாத முகமுடியை கிழித்து வருகிறாராம் பிரதமர் modi. அந்த வகையில் இதற்குள் அரசியல் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ஆதரவாளர்களை அவர்களுக்கு எதிராக திருப்பும் ஒரு முயற்சியாகவும் இதை பிரதமர் modi செய்திருக்கிறார். அதனால் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் நாட்டுப்பற்று ஏற்பட வேண்டும். தீவிரவாத செயலில் ஈடுபடும் பாகிஸ்தானுக்கு எதிரான மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்கிற திட்டத்துடன் இப்படி modi அனைத்து கட்சி எம்பிகளையும் வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளார் என்று delhi வட்டாரத்தில் உள்ளவர்கள் திமுகவினருக்கு கூறியிருக்கிறார்கள். இப்படி ஒரு தகவலை கேட்டது mk.stalin மற்றும் திமுகவினர் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக kanimozhi வெளிநாடுகளில் ஆவேசமாக பேசி வருவதால் இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் வருத்தத்தில் உள்ளார்கள். இது 2026 நம்முடைய இஸ்லாமிய வாக்கு வங்கிக்கு வேட்டு வைத்து விடுமோ என்று பெரும் கலவரம் அடைந்திருக்கிறார்களாம். இந்திய நாடு நமக்கு முக்கியம்தான், ஆனால் அதைவிட நம்முடைய வாக்கு வங்கி முக்கியம். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் வாக்களித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களின் ஆதரவு நாடான பாகிஸ்தானை தீவிரவாத நாடு என்று திமுக புள்ளியே வெளிநாடுகளில் பிரச்சாரம் செய்தால் இதை எப்படி அவர்கள் தாங்கிக் கொள்வார்கள்? kanimozhi வெளிநாடு செல்வதற்கு தடை போடாமல் விட்டுவிட்டோமே, பிரதமர் modi இப்படி ஒரு ராஜதந்திர அரசியலை செய்து அத்தனை எதிர்க்கட்சிகளையும் முட்டாளாக்கி விட்டாரே என்று mk.stalin திமுக புள்ளிகளிடத்தில் சொல்லி புலம்பி தள்ளியிருக்கிறார். அடுத்த செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரம். சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் தண்டனையை கொடுப்பாரா mk.stalin? கடந்த டிசம்பர் மாதம் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை வன்கொடுமை செய்த வழக்கில் திமுக பிரமுகர் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரை காப்பாற்றுவதற்கு திமுக புள்ளிகள் கடுமையான முயற்சிகள் செய்ததால் அது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதோடு தன்னிடத்தில் ஞானசேகரன் தவறாக நடக்க முயற்சித்த போது யாரோ ஒரு சாருக்கு போன் பண்ணினார் என்று அந்த மாணவி வாக்குமூலம் கொடுத்ததால் யார் அந்த சார் என்பது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. அப்போது 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி விசாரிக்க உத்தரவு போட்டார்கள். அதையடுத்து இது சம்பந்தமாக பலரிடத்தில் விசாரணை நடத்தி வந்த பெண் IPS குழுவினர் தற்போது அது குறித்த குற்றப்பத்திரிகையை மகளிர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். வருகிற மே 28ஆம் தேதி இது குறித்து தீர்ப்பளிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இனிமேல் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்செயல்களில் யார் ஈடுபட்டாலும் கடுமையான தண்டனை வழங்கப்படும். குறிப்பாக வன்கொடுமை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை என கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் தமிழக சட்டசபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி சட்டம் கொண்டு வந்தார். அதனால் தற்போது சம்பந்தப்பட்ட மாணவியே திமுக பிரமுகரான ஞானசேகரன் தன்னை வன்கொடுமை செய்ததாக நீதிமன்றத்தில் புகார் அளித்திருப்பதால் தாங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய அந்த சட்டப்படி குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனையோ அல்லது தூக்கு தண்டனையோ வழங்குவதற்கு வாய்ப்பிருக்கிறதா என்கிற எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கிறது. திமுக தாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மு.க.ஸ்டாலினின் delhi பயணம் விமர்சித்த நடிகர் விஜய். தான் அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே தமிழ்நாட்டில் திமுக தான் எங்களது எதிரி என்று சொல்லி அரசியல் செய்து வரும் நடிகர் விஜய் மு.க.ஸ்டாலினின் delhi பயணத்தை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் பாஜகவுக்கு எதிரான அரசியலை செய்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே பிரதமர் modi பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வந்தபோது கூட மு.க.ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. ஆனால் இப்போது அமலாக்கத்துறை டாஸ்மாக் ஊழலை வெளியில் கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே திமுகவுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. தங்களது குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமானவர்கள் பலரை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து விட்டதால் அடுத்தபடியாக தனது குடும்பத்து புள்ளிகளை நேரடியாக அமலாக்கத்துறை அட்டாக் செய்து விடுமோ என்று மு.க.ஸ்டாலின் அஞ்சி நடுங்குகிறார். அதனால்தான் முன்பெல்லாம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள மத்திய அரசு அழைப்பு விடுத்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு அடுக்கு மொழியில் விமர்சித்த மு.க.ஸ்டாலின் இந்த முறை அந்த அழைப்பு எப்போது வரும் என்று காத்திருந்து ஓடோடி சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். அந்த வகையில் தற்போது மு.க.ஸ்டாலின் delhi க்கு சென்றது நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல, டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே சென்றுள்ளார். அதன் காரணமாகவே அந்த கூட்டம் முடிந்ததும் மற்ற மாநில முதலமைச்சர்களைப் போன்று அங்கிருந்து வெளியேறாமல் காத்திருந்து பிரதமர் modi யை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அந்த வகையில் நாட்டு பிரச்சனைக்காக அவர் delhi செல்லவில்லை, தனது வீட்டு பிரச்சனைக்காகத்தான் சென்றுள்ளார் என்று நடிகர் விஜய் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.